தென் தமிழகத்தில் முதல் முறையாக வலது இடது மூளைகளை பிரித்து அறுவை சிகிச்சை செய்து தீராத வலிப்பு நோய்க்கு தீர்வு கண்ட அப்பல்லோ மருத்துவர்கள். எதிர்பாராததையும் நடக்க முடியாததையும் செய்து காட்டும்போது நிச்சயமாக அதிசயம் நடந்ததை அனைவராலும் உணர முடியும். இந்த தாரக மந்திரத்தின் அடிப்படையில்தான் உடல் செயல்பாட்டையும் மன வளர்ச்சியையும் முடக்கும் லெனாக்ஸ் கெஸ்டாட் சிண்ட்ரோம் குறைபாட்டால் பாதிக்கப்பட்டிருந்த 13 வயது சிறுமிக்கு இயல்பான வாழ்க்கை வாழ வழி செய்து மதுரை அப்பல்லோ மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். மருந்து மாத்திரைகளுக்கு கட்டுப்படாத வலிப்பு, அடிக்கடி கீழே விழுந்து காயங்கள், பொருளாதார வசதியற்ற சூழலில் இருந்த சிறுமி நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் ஷியாமிடம் பரிந்துரைக்கப்பட்டார். நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஷியாம் பரிசோதனை செய்தபோது சிறுமியின் பிரச்சனையை சரி செய்ய அறுவை சிகிச்சை மட்டுமே ஒரே வாய்ப்பாக இருந்தது. பல்வேறு அறுவை சிகிச்சை முறைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு இறுதியில் கார்பஸ் கலாஸ்டோமி அறுவை சிகிச்சை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. கார்பஸ் கலாஸ்டோமி என்பது வலிப்பு நோய்க்கான ஒரு அறுவை சிகிச்சை முறையாகும். இதில் வலது மூளையானது இடது மூளையில் இருந்து பிரித்து வைக்கப்படும். வலிப்பு நோயானது மருந்து மாத்திரைகளால் கட்டுக்குள் வராதபோது இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படும். அறுவை சிகிச்சைக்கு பின்பு முதல் நாளிலிருந்தே அந்த சிறுமிக்கு கீழே விழும் பிரச்சினை ஏற்படாததால் மருத்துவர்கள் குழுவினர் மகிழ்ச்சியடைந்தனர். செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அப்பல்லோ மருத்துவமனையின் மதுரை கிளஸ்டர் COO Neelakannan, மூத்த நரம்பியல் நிபுணர் டாக்டர் மீனாட்சி சுந்தரம், நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஷியாம் சுந்தர் ராஜன், கெவின், நரம்பியல் மயக்கவியல் நிபுணர் நிஷா, நரம்பியல் நிபுணர் சுரேஷ், SN Karthik, மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் doctor Praveen Rajan, health care services பொது மேலாளர் மணிகண்டன் ஆகியோர் உடனிருந்தனர்.
வணக்கம். என்னுடைய பேர் நீலகண்ணன், அப்போலோ ஹாஸ்பிட்டல் மதுரையுடைய சிஓ பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம இந்த வேர்ல்டு எபிலெப்சி டே அதை அனுமதிச்சு ஒரு பத்திரிகை நண்பர்களுடைய ஒரு மீட்டிங் இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு மெயினாக இங்கே சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹாஸ்பிட்டலில் ரெகுலராக வந்து நாங்கள் இந்த எபிலெப்சிக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எங்கள் குழுக்கள் செய்துட்டு இருக்காங்க. அதில் வந்து சில பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த எபிலெப்சி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8-10% பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த சர்ஜரி அப்படி ஆப்ஷன்ஸ்னு ஒன்று தேவைப்படுது. அது ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 12 வயது குழந்தைக்கு, அதாவது எந்த மருந்துகளாலும் குணப்படுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல வந்து அந்த குழந்தைய வந்து ஒரு சர்ஜிக்கல் ஆப்ஷன் மூலமா அந்த குழந்தைய நார்மல், கிட்டத்தட்ட நார்மல் ஆக்கியிருக்காங்க. அந்த சர்ஜரி இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா பண்ணி ஒரு கிட்டத்தட்ட 3 மாதங்கள் அப்சர்வ் பண்ணியிருக்கோம். அந்த குழந்தை அதாவது 12 வயதுங்க, 12 வருடமா அது அனுபவித்து வந்த அத்தனை சிம்டம்ஸ்ல இருந்து அது முழுமையாக விடுபட்டு இப்போ அது வந்து ஒரு நார்மலா இருக்காங்க. அது சர்ஜரி ட்ரீட் பண்ண டாக்டர் SMS என் கூட இருக்காங்க.
கார்த்திக், சுரேஷ் எல்லாரும் இருக்காங்க. அதை சர்ஜரி பண்ண டாக்டர் ஷியாம் இருக்காங்க. அந்த சர்ஜரி எப்படி பண்ணாங்க என்னங்கிறத வந்து டாக்டர் ஷியாம் சொல்லுவாங்க.
வணக்கம்ங்க. இந்த குழந்தை வந்து சார் சொன்ன மாதிரி வந்து ட்ரக் ரெசிஸ்டன்ட் எபிலப்சின்னு சொல்லுவோம். அதாவது மருந்துகள் கொடுத்து குணம் அடையாத ஒரு கண்டிஷனில் இருந்தப்போ தான் நம்ம இந்த சர்ஜரி பிளான் பண்ணது. இந்த சர்ஜரியில் வந்து மூளையை ரெண்டாக பிரிச்சிருக்கோம். ரைட் ஹாஃப் ஆஃப் the பிரெயினையும் left half of the பிரெயினையும் வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி இதை வந்து நம்ம இந்த ஃபிட்ஸ் வர்றதை வந்து டோட்டலாக நிறுத்தியிருக்கோம். இதுக்கு முக்கியமாக வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற இடம் வேணும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல டீம் ஒர்க் வேணும். ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து ஒரு ஹை எண்ட் மைக்ரோஸ்கோப் வேணும். முக்கியமாக வந்து இந்த சர்ஜரியை வந்து நம்மளால் ஆர்டினரியாக கண் மூலமாக பண்ண முடியாது. இது வந்து ஒரு மைக்ரோஸ்கோப் மூலமாக தான் பண்ண முடியும். அந்த மைக்ரோஸ்கோப் ப்ளஸ் அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான மருந்துகள், மயக்கம் கொடுக்க வேண்டிய திறன், அதுக்குண்டான ஸ்பெஷலிஸ்ட், நியூரோ அனஸ்தட்டிஸ்ட், அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு கிரிட்டிக்கல் கேர் ஏரியா நம்மளுக்கு வேணும். ஐசியூ, அதுக்குண்டான ஐசியூ ஸ்பெஷலைசேஷன்ஸ், இது எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற ஒரு இடத்துல தான் இதை இந்த மாதிரி ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஒரு சர்ஜரியை நம்ம வந்து பண்ணி முடிக்க முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்க முடியும். இப்போதைக்கு இந்த குழந்தைங்களுக்கு வந்து சுத்தமாக ஃபிட்ஸே இல்லாமல் லைஃப்பை வந்து நார்மலாக லீட் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க.
ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த பர்டிகுலர் சர்ஜரி வந்து தென் தமிழகத்தில் முதல் முறையாக பண்ணியிருக்கோம். இதுக்கு முதல்ல இந்த டைப் ஆஃப் சர்ஜரிஸ் அப்கோர்ஸ் நம்ம அந்த எபிலெப்சி சர்ஜரிங்கிறது ரெகுலராக பண்ணிட்டு இருந்ததா கூட இந்த பர்டிகுலர் சர்ஜரி வந்து தென் தமிழகத்தில் முதல் முறையாக பண்ணியிருக்கோம். அது ஒரு உண்மையிலுமே ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு மைல்கல்னு சொல்லலாம்.
இதை சிங்கிள் ஸ்டேஜில் பண்ணியிருக்கோம். அதுவும் நிறைய வடநாட்டிலலாம் வந்து டபுள் ஸ்டேஜில் பண்ணுவாங்க, ரெண்டு ரெண்டு சிட்டிங் எடுப்பாங்க. பட் நம்ம வந்து இதை ஒரே ஸ்டேஜில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த மூளையை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கோம்.
ஓகே. ஹலோ, இங்க பாருங்க, என் பேர் நீலகண்டன்.